ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வே வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை பார்த்துக்கலாம். ஆமாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இது பண்ணணும் அப்படின்னோடனே அப்போ தான் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு அடுத்தது வந்து இது பண்ணிக்கிட்டு சில விஷயங்களில் வந்து இதை வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான டைமுங்கிறது கொஞ்ச நாள் ஆகணும். ஆனால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து பார்த்துக்க முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் பேசிவிட்டு அவங்கக்கிட்ட என்ன முடிவு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, இதையெல்லாம் வந்து நம்மளால் வந்து அவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது. இப்பப்போ வந்து எந்த இதுவுமே வந்து நம்மளுக்கு சரி வரணும் அப்படிங்கிறது தான் வேணும் அப்படின்னோடனே, அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் அவங்கள வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, உங்களுக்கு சில விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, நான் அந்த வேலையை பார்க்குறதுக்கு நானே வந்து எல்லாம் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் எதுவும் வந்து முடிவு பண்ண வேண்டாம். நான் வந்து கடை திறக்கிறது எப்போ திறக்கிறது, என்ன மாதிரியான டிசைன் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து நம்மளுக்கு இப்போ இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை வந்து நம்ம தான் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து இப்போ இதுக்கு வந்து மாற்றிக்கணும், பண்ணணும், செய்யணும், அதெல்லாம் வந்து தேவையில்ல அப்படின்னோடனே, இதுக்கு அடுத்தது வந்து எது வந்து சரி பண்ணுறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் டைம் தரேன், நீங்கள் பார்த்துக்கங்க, பண்ணிக்கங்க. அதுக்கு மேலே வந்து என்னால் செய்ய முடியாது. என்னாலையும் ஓரளவு தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து இது பண்ண முடியுது. எந்த இதுலையாக இருந்தாலும் என்னால் இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பொறுமை இல்லை, அதுக்கு அடுத்தது தான் என்னால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, இப்போ வந்து சில விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இது பண்ணிக்கிட்டு இருக்காதுன்ட்டு அடுத்தடுத்த விஷயத்த நீங்கள் தான் வந்து சொல்லணும், பண்ணணும், செய்யணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாம் உண்மை தான். இதுக்கு மேலே நான் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள நீங்கள் இது பண்ணுறீங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்ககிட்ட நான் ஏன் வந்து சொல்லணும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், சொல்லணும் பண்ணணும்லாம் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து இது பண்ணுறதுக்கான அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து உங்களுக்கு இதுக்கு அடுத்தது வந்து எந்த விஷயத்தில் எது எது வேணுமென்னு இது பண்ணி இது பண்ணிக்க வேண்டியது தான். இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து மாற்றிக்கணும், பண்ணிக்கணும், செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எதையுமே வந்து பார்த்துக்கணும், செய்யணும், பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்பப்போ வந்து நம்ம டைம் எடுத்து பார்த்துக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, சில விஷயங்கள்ல வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, பார்ப்போம், பார்க்காம இருக்க வேண்டாம், நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு எடுத்துகிற விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல அந்தந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வந்து இதையெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம தான் வந்து எதுக்கு மாதிரி யோசிச்சதில் அத் அதையும் இதையும் நம்ம வந்து எதுக்காக வந்து சொல்லணும், பண்ணணும், அதுக்கு அடுத்தது வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருப்பான், பார்த்துக்கலாம், நம்மளால் வந்து எல்லாமே வந்து இது பண்ண முடியுதா என்னங்கிறத சரி அப்படின்னு சொல்லிட்டு.
காசை போடு.